எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, பொள்ளாச்சியில் 2019 நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ வந்து அதுக்கு வந்து இந்த வருடம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி அம்மாவை நாம் மனசார பாராட்டுறோம். தீர்ப்பு கொடுத்தது நல்ல விஷயந்தான். ஆனால் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. என்னைய கேட்டால் அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும். அதாவது நான் மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த எல்லா பெண்களுமே வந்து நாங்கள் இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கடுமையான தண்டனைடா, அதிகபட்ச தண்டனை தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் இருக்கப்பட்டவங்க இனிமேல் இந்த மாதிரி தவறுகளை செய்ய அடியோடு அவங்க நினைக்க மாட்டாங்க. ஒரு சில ஒரு கெட்ட பிள்ளைகள் இருந்தாலுமே அவங்க தண்டனையை பார்த்து பயப்படணும். அம்மாடி நம்ம உயிரே போயிடும், எதுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து கெட்ட புத்தி இருந்தாலுமே அவங்க அதுலேருந்து வெளியில் வந்து நல்ல பிள்ளைகளாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம நாட்டில் வந்து எந்த தப்புக்குமே, அதாவது ஒரு உயிரை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தண்டனை வந்து உடனே தூக்கு தண்டனை கொடுக்கணும். இந்த இன்னும் வந்து நமக்கு பகல்காமில் கொன்னாங்க, அவங்கள பிடிச்சி தூக்கு தண்டனை கொடுக்க முடியல. இதே மாதிரி அவங்களையும் பிடிச்சி தூக்கு தண்டனை கொடுக்கணும். என்னை கேட்டால் அநியாயம் பண்ணுறவங்க யாருமே ஒருத்தவங்க கூட உயிரோடு இருக்கக்கூடாது. அது அவங்கள தூக்கி தூக்கில் போடணும். இந்த மாதிரி தவறுகள் செய்ய எல்லாருமே பயப்படணும். ஒத்த சத்தம் அங்கங்கே இருந்தால் கூட, முளைச்சா கூட சிறு சிறிய கிள்ளி எறியணும். அப்படின்டா தண்டனைகள் வந்து கடுமையாக இருக்கணும். அந்த தண்டனைகள் கடுமையாக இருந்தால் மட்டும்தான் தவறுகள் செய்வது குறையும். அதாவது ஒரு மிருகத்தனமான செயல் செஞ்சுருக்காங்க, அதை யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதாவது அவன் ஒரு தடவை அவன் யோசித்து பார்த்துருந்தான்டா நிச்சயமாக இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டான். அவனை பெற்றெடுத்தது ஒரு தாய் தானே. 10 மாதம் சுமந்து அவனை பெற்றெடுத்த அந்த தாய் அந்த நேரத்தில் அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் வரலையா? தாய், சகோதரி, சின்னம்மா, பெரியம்மா, எவ்வளோ பேர் இருப்பாங்க அவனை சுற்றி பெண்கள். அப்போ வந்து அவன் ஒரு நிமிஷம் அவன் வந்து யோசிக்கலை. இப்போ 9 பேருண்டு பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இன்னும் இவங்களை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்களோ தெரியலை. அதாவது இந்த விஷயங்களை நினச்சாலும் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு கொலை கொதிக்குதுன்னு சொல்லுவோம்ல, அப்படியே அதை தாங்க முடியலை. அதாவது இந்த பிள்ளைகளுடைய அந்த குரல், அந்த பதிவான வீடியோ கேட்க நேர்ந்தது. அதை கேட்டோன்னே நம்முடைய மனசாகப்பட்டது. அம்மாடி அப்படியே என்ன ஒரு நிமிஷம் அப்படியே உறைஞ்சு போச்சு. அப்படியே அந்த பிள்ளைங்க கதறுது, அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அடிக்காதீங்கண்ணா, வலிக்குது, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு தானே கூட்டிகிட்டு வந்தியே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து அவங்க அடிக்க அடிக்க கதறுது. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு, ஃப்ரெண்ட்ஸா ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லி அடிக்கிறான். அட பாவிகளா, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா?
உங்களுக்கு மனம்னு ஒன்று இருக்கா? இப்படிப்பட்ட அரக்கங்கெல்லாம் இந்த பூமியில் வாழ்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. இப்பேற்பட்ட அரக்கங்க இனிமேல் நம்ம நாட்டில் உருவாகக்கூடாது அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து சட்டங்கள் வந்து கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும். இப்போ இவங்களை பெற்றெடுத்த அந்த பெற்றோரை நான் நினச்சி பார்க்குறேன். அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? அவங்க எப்படி மனசு கோச்சு போயிருப்பாங்க? அதாவது ஒரு பிள்ளைய பெற்று ஒரு உயரமாக வளர்க்குறதுக்கு அந்த பெற்றோர் என்ன பாடுபட்டிருப்பாங்க? அவங்களுக்கு எவ்வளோ கனவு லட்சியம்லாம் இருந்திருக்கும். எல்லாத்தையும் ஒரு நொடி பொழுதும் உடச்சி இந்த மாதிரி பசங்க நாசமாக்கிடுறாங்களே, அதை நினைக்கும் போது அதுக்கு மேலே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. அதாவது அந்த பெற்றோர் இடத்துலேருந்து நம்ம பார்க்குறோம், அவங்க இன்றைக்கி எவ்வளோ இழி சொல்லு பழி சொல்லுக்கு எவ்வளோ ஆளாக இருப்பாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. அதாவது இப்போ பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து உன்னிப்பாக ரொம்ப கூர்ந்து கவனிச்சிருந்தா நிச்சயமாக இந்த மாதிரி பிள்ளைகள் வந்து உருவாக வாய்ப்பே கிடையாது. அதாவது நாம் சின்ன வயசுலேருந்தே நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை நிறைய சொல்லிக் கொடுக்கணும். அப்படி நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா இவங்க வளர வளர அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த விஷயங்களை போல் அவங்க செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. நம்ம சின்ன வயசில் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வாழ்ந்த பிள்ளைய போன அப்புறம் நாம் பிள்ளைக்கு பார்த்து பயப்படுற மாதிரி இருக்குது. இது வந்து இப்போ சர்வசாதாரணம் நடக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நம்ம சின்ன வயசில் நம்ம பிள்ளைகளை கண்டிக்க முடியும். அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதது எதுக்கு முன்னோர்கள் சொன்னாங்க? எல்லா விஷயங்களுமே அனுபவத்தால் தான் நம்ம சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் நாம் சின்ன வயசுலேயே நம்ம பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தை சொல்லி வளர்க்கணும், நல்ல விஷயங்களை சொல்லி வளர்க்கணும். அப்போல்லாம் வளர்க்குறப்போ அவங்க வளர வளர என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அதை செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்போ நல்ல விஷயங்கள் ஃபுல்லாக அவங்களுக்கு மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அப்போ அவங்க செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படி செயல்படுத்திருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரி பிள்ளைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது இனிமேல் எந்த காலத்துலையுமே இப்படிப்பட்ட பிள்ளைகள் உருவாகக்கூடாது அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா நாம் வந்து நம்மளுடைய பிள்ளைகளை சின்ன வயதிலிருந்து நாம் ஒழுக்க நெறிகளை சொல்லி நம்ம வளர்க்கணும். அந்த மாதிரி வளர்ந்துருந்தால் நிச்சயமாக இந்த பசங்க இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா? ஒருபோதும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது இவங்களுடைய வளர்ப்புலையுமே சரியில்லை. அந்த வளர்ப்பு முதல்ல நல்லா இருந்திருக்கணும். முழுக்க முழுக்க இந்த தவறுக்கு பெற்றோரும் ஒரு காரணமாக தான் இருக்காங்க. அளவுக்கு அதிகமான செல்லம் கொடுக்குற புள்ள தான் இந்த மாதிரி வீணாக போகுதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, எந்த கண்டிப்பும் கிடையாது, யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. அதாவது அவங்க பாஷையில் சொல்லணும் அப்படின்னா வீட்டில் தந்தொழிச்சு விட்டுட்டாங்க சொல்கிறாங்க, சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க இல்லை அந்த மாதிரி. ஏன்னா அவங்க வச்சா சட்டம் அங்கே, அப்பா அம்மாவுக்கு அங்கே வேலையே கிடையாது. அப்பா அம்மா பயப்படுறாங்க. இதெல்லாம் கண்ணால் பார்க்குறோம். அப்போயே நான் நினைப்பேன், இந்த மாதிரி பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்க? நிச்சயமாக இவங்களாம் நல்ல பிள்ளைகளாம் வளரவே மாட்டாங்க. பெற்றோரை கண்டால் அந்த பிள்ளையோட கண்ணில் அந்த மரியாதை இருக்கணும்.
அந்த மாதிரி கண்கள் தான் மற்ற மக்களை பார்க்கும்போது சகோதரிகளாக அன்னையாக பார்க்க தோணும். அந்த கண்ணில் அந்த பெற்றோரை பார்க்கும்போது, அதில் தாயை பார்க்கும்போது அவனுக்கு தன்னறியாமல் கண்ணில் வந்து அந்த தாய்மையினுடைய பாசம் தெரியணும். அது அந்த மாதிரி தெரியணும் அப்படின்டா அது வந்து அந்த தாய் தான் சொல்லி வளர்க்கணும். உன்னை நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்துருக்கேன், நீ எனக்கு அது மாதிரி நல்ல பேர் வாங்கி தரணும், நீ இந்த மாதிரி நல்லா சாதிக்கணும், நீ நல்லா இந்த மாதிரி செயல்படணும் அப்படின்னு சொல்லி நாம் பிள்ளைகளை வளர்த்தா நிச்சயமாக வந்து இந்த மாதிரி ஈனத்தனமான, இழிவான, கேவலமான, அசிங்கமான வேலையெல்லாம் ஒருபோதும் செய்யவே மாட்டாங்க. இந்த மாதிரி செயல் செஞ்சு பெற்றோர்களுக்கு கெட்ட பேர் வாங்கி தரமாட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. பெற்றோர்கள் வந்து முழுக்க முழுக்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியுமா? நம்ம மகனுக்கு தெரியும், அதான் அவன் சின்ன பையனாக தான் இருப்பான், அப்பா பெரிய ஆளாக கூட இருக்க மாட்டான், என் பையனுக்கு எல்லாம் தெரியும், என் பையனுக்கு இதெல்லாம் ரொம்ப ஜனங்கள் வந்து இந்த காலத்தில் இந்த பெற்றோர் செய்கிற தவறு தான் இதெல்லாம். இவங்க இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு இழிவான செயல் செஞ்சுருக்காங்க அப்படின்டா இப்போ இதனுடைய முழு பொறுப்பும் பெற்றோரை தான் நம்ம சொல்ல முடியும். ஏண்டா அவங்க வந்து அவங்கள ஒழுக்கமாக கண்ணியமான முறையில் கண்டிக்கிற நேரத்தில் கண்டித்து, பேசுகிற நேரத்தில் பேசி, அடிக்கிற நேரத்தில் அடித்து வளர்த்துருந்தா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு இழிவான செயல் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதனால் பெற்றோர்களை நீங்கள் ரொம்ப உஷாராக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. இனிமேல் நம்ம நாட்டில் நம்ம ஊரில் இந்த மாதிரி பிள்ளைகள் உருவாகாமல் இருக்கணும் அப்படின்றா பெற்றோர்கள் வந்து ரொம்ப முழு பொறுப்பெடுத்துக்கிறணும். பிள்ளைகள் மேலே நம்ம எப்பயுமே ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்கணும். பிள்ளைகள்கிட்ட உள்ள மாற்றங்களை நான் முதல்ல தெரியணும். என் நேற்று எப்படி இருந்தான், இன்றைக்கி எப்படி இருக்கான், நாளைக்கு எப்படி இருக்கான் அப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம பிள்ளைகள் சாதிச்சுட்டு வர்றப்போ எல்லோரும் நம்மளை பாராட்டும் போது அப்போ அந்த பெருமையெல்லாம் நம்மளுக்கு தான் சேருது. இது பெற்றோர் தானே சொல்கிறாங்க, பாரு நல்ல பெற்றோர், அதனால தான் இந்த பிள்ளை இந்த அளவு சாதிச்சுட்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி பிள்ளைகள் வந்து இழிவடைந்த நிலைக்கு போனது யார் காரணம் சொல்லுவாங்க? பெற்றோர்கள் தான் சொல்லுவாங்க. அதனால் பெற்றோராகிய நாம் எல்லா விதத்துலேயுமே நம்ம பிள்ளைகளை வந்து ரொம்ப கண்காணிக்கணும். நாம் வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம பிள்ளைங்க வந்து தப்பு செய்ய மாட்டாங்க. ஏன்டா பெற்றோர் வந்து இவ்வளோ அக்கறையாக நம்மளை கண்காணிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பிள்ளை எங்கே போகுது வருது, யாருக்கிட்ட பேசுது, என்ன பண்ணுது, எந்நேரம் வீட்டை விட்டு வெளியில் போகுது, எந்நேரம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே நாம் வந்து கவனிக்கணும். நிச்சயமாக நாம் நல்ல ஒரு பெற்றோராக இருக்கணும். இன்றைக்கி வந்து இந்த 9 பேருடைய வாழ்க்கை வீணாக போனதுக்கு காரணம் யார்? நிச்சயமாக நான் பெற்றோரை தான் சொல்லுவேன். இந்த பெற்றோர்கள் வந்து நல்ல மாதிரியாக இருந்திருந்தா, இந்த பிள்ளைகள் வந்து சின்ன வயசுலேயே அவங்க கண்டித்து வளர்த்துருந்தா இவங்க இந்த இழிவான மானக்கேடான செயல் செஞ்சிருக்கவே மாட்டாங்க. செஞ்சு இன்றைக்கி வாழ்க்கையே அவங்களுக்கு வீணாக போச்சு. இப்போ இவங்க இந்த உலகத்தில் பிறந்ததால் அவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இப்போ இவங்களை பெற்றெடுத்ததுனால அந்த பெற்றோருக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் இனிமேல் வரும் காலங்களில் நம்முடைய பிள்ளைகள் வந்து பெரிய அறிஞர்களாக, ஞானிகளாக, அதாவது நம்ம நாட்டுடைய தூண்களாக வளரணும். அதாவது இந்தியாவின் தூண்களாக, முதுகெலும்பாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் நாம் உருவாக்கணும். அப்படிலாம் உருவாக்கணும் அப்படின்னா நிறைய ஆன்மீகத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நிறைய அறிவுரைகள் வழங்கணும். நம்ம பிள்ளைகளை வந்து வீட்டில் கூட வச்சு, நம்ம கூட வச்சு பிள்ளைகள்கிட்ட நிறைய மனம் விட்டு பேசணும். இந்த மாதிரிலாம் நாம் பேசுகிறப்ப, இந்த மாதிரி செயலாம் பண்ணுறப்ப நிச்சயமாக வந்து நம்மளுடைய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான செயலுக்கு போகவே மாட்டாங்க. அதனால் முழுக்க முழுக்க பெற்றோராகிய உங்களுக்கு நான் வைக்கிற ஒரு வேண்டுகோள் இதுதான். நம்முடைய பிள்ளைகளை வந்து நாம் முழுக்க முழுக்க நல்லா கண்காணித்து நல்லபடியாக வளர்த்து நம்முடைய நாட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் நல்ல பிள்ளைகளாக கொடுப்போம் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக்கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.